காலை வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆ, யூடியூப் யூடியூப்பில் பார்க்குறவங்களை கவனிங்க. தொடர்ந்து யூடியூப்பில் கவனிச்சுட்டு வர்றீங்க. இப்போ விவாதங்கள் நடக்குது, பயிற்சி வகுப்பு நடக்குது, விவாதங்கள், தத்துவங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படித்து முன்னேறுங்க. அதனால் தொலை தூரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த புத்தகத்தை முதல்ல வாங்கி பல முறை படிங்க. ஒரு மாதம் ஆலோசனை வகுப்பில் கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் பிறகு செய்முறை வகுப்பில் கலந்துக்குங்க. நோய் வந்ததுக்கப்புறம் பல லட்சம் செலவுக்கு முன்னாண்ட, நோய் வராதுக்கு முன்னாண்ட சில ஆயிரங்கள் நீங்கள் நோய் குணமாக்கி கொள்ள முடியும். புரிஞ்சுக்கங்க. சரி, இருபத்தி ஒன்று இந்த குடும்ப கட்டுப்பாடு. இப்ப குடும்ப கட்டுப்பாடுங்கிறது ஒரு மாதிரி இந்தியாவில் கடைபிடிக்கப்படுகிறது. எல்லா நாட்டிலையும் குடும்ப கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் வெங்கடேசன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதாம் பக்கம், நூற்றி ஐம்பதாம் பக்கம் அஹ், ஒரு தத்துவத்தை சொல்லியிருக்காரு. உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. அதாவது ஒரு ஒரு பெண்ணினுடைய குழந்தை பெறுகின்ற ஒரு சராசரி வாழ்க்கையில ஒரு குழந்தை, ஒரு பெண் வந்து அஹ், இருபது ஆண்டுகள் குழந்தை பெற்றுக்கொள்கின்ற தன்மை இருக்கு. குறைஞ்ச ச சராசரியா ஒரு இருபத்தஞ்சிலிருந்து எடுத்துட்டீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும், இருபத்தஞ்சி ஒரு இருபது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும், நாற்பது நாற்பத்தஞ்சு. சுத்த உடல் என்பது வேறு, சுத்த உடல் என்பது வேறு. சுத்த உடல் என்பது கிடையாது இந்தியாவில், யா உலகத்தில் யாருக்கும் சுத்த உடல் கிடையாது. சரியா? இப்போ என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். குடும்ப கட்டுப்பாடு, அஹ், பாடம் இருபத்தி ஒன்று, குடும்ப கட்டுப்பாடு பற்றிய சில சிந்தனைகள். நூறு வயது வாழக்கூடிய சாம்பிள் பாப்புலேஷன், நூறு வயது வாழக்கூடிய, அஹ், நூறு வயது வாழக்கூடிய நூறு பேர், இது ஒரு கற்பனை. நூறு பேர் எடுத்துக்கொண்டு அதில் இருபது வயதுக்கு உட்பட்டவர்களை மாணவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அஹ், ஒவ்வொன்றிலும் பத்து பேர் கொண்ட பத்து குடும்பங்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபது வயது இடைவெளி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபது வயது, அஹ், இருபது வயது இடைவெளி. ஒவ்வொரு அஹ், குடும்பத்திற்கும் இருபது வயது இடைவெளி கொண்ட ஐந்து தலைமுறைகள் என்று கற்பனை செய்து கொள்வோம். அந்த மாதிரி ஜனத்தொகை சில ஒவ்வொரு ம், ஒவ்வொரு குழந்தையில் அஹ், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபது வயதிலிருந்து நாற்பது வயதிற்கு உட்பட்ட வாரிசு பெற்றுத்தரும் வயதுள்ள ஒரு பெண்மணி மட்டும் இருப்பார். அவள் மேற்படி ஃபெர்டில் பீரியடு இருபது வயது முதல் நாற்பது வயதிற்குள் இரண்டு பிள்ளைகள் மட்டுமே பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பெண்ணின் நூறு வயது ஆயுளில் குறைந்தபட்சம் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வருடங்கள் இருபது. இரு நூறு வயதில் இருபது வயது இருபது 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 தடவை அவங்க குழந்தை பெற்றுக்கலாம். அதிலும் இரண்டு வருடங்கள் மட்டுமே உபயோகப்படுத்தி இரண்டு பிள்ளைகள் மட்டுமே பெற்றுக்கொள்ளலாம். மித்ததெல்லாம் சேமிக்கப்படுகிறது அப்படிங்கிறார். அதாவது அவளுடைய சந்ததி விருத்தியில் சக்தியில் பத்து சதவீதம் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறது. மீதி தொண்ணூறு சதவீதம் சக்தியும் விரயமாகிவிடுகிறது. மற்றது விரயமாயிரும், சேமிக்க மற்ற விரயமாயிரும். அது வந்து அந்த குழந்தை தன்மை அது இயற்கையாக போயிடுது. விரயமாயிருதுன்னா அது தேவையில்லாமல் போயிடுது. இந்த மாதிரி நிலை எப்படி இருக்கும்? சென்ற நூறு ஆண்டுகளில் மனித ஜனத்தொகை இரண்டு உலக யுத்தங்களையும் மீறி நான்கு பங்கு அதிகரிக்கிறது. இவ்வளவு கட்டுப்பாடு இருந்தும் கூட, இவ்வளவு உலகப்போர் நடந்தும் கூட, இவ்வளவு உலகப்போர் நடந்தும் கூட மக்கள் தொகை பெருகி கொண்டே போகுது. அப்ப இயற்கை நோக்கம் என்ன? இனப்பெருக்கம் பண்றதுதான். இதுல வந்து எதுவுமே கிடையாது. நீங்க சொல்லக்கூடியது எதுவுமே இல்லை. இனப்பெருக்கம் நடந்துகிட்டே இருக்கு. தாக்கு பிடிச்சி அவன் நிக்கிறானா அப்படிங்கிறத வேற. ஆஹ் இனப்பெருக்கம் நீ வந்து பயிற்சி பண்ண என்ன, பயிற்சி பண்ணாட்டி என்ன? அதுக்கப்புறம் தக்க வைக்கிறதுக்கான போராட்டம் தான் நாம நிக்கிறோமே தவிர, இனப்பெருக்கம் என்று சாராயம் குடிக்கிறவனுக்கு வர்றது, சாராயம் குடிக்காதவனுக்கு வருது, ஒழுக்கம் இருக்கிறவனுக்கு வருது, ஒழுக்கம் இல்லாதவனுக்கு வருது. இனப்பெருக்கம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது நிறுத்துறதுக்கான போராட்டம் தான். அந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கு போராட்டம் தான் யோக மார்க்கம். இது தெரியாதனாலதான் அவன் நோவுல சாவுறான். சுத்தம்னு ஒண்ணு பண்ணியே ஆகணும்னு யாருக்கும் தெரியல. அதாவது தான் எவ்வளவு காலம் வாழ்றோமோ அவ்வளவு காலம் வரைக்கும் அவன் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சுவாசம் எப்படியோ அது சுத்தம் அப்படித்தான். சுவாசம் எப்படி போயிட்டே இருக்குது இல்லையா? அவன் சுவாசத்துல தான் வாழ்றான். சுவாசத்தை நிறுத்தினா அடுத்த மேலே நின்று போயிடுறான். எல்லாமே தவறா போகுது. சுவாசம் தான் நாங்கள் அடிப்படையாக போயிட்டே இருக்குது. சுவாசம் தண்ணீர், சுவாசம் தண்ணீர், அவ்வளவுதான். இடையில அந்த உணவு எடுத்துக்கொள்றதுனாலதான் மரணம் தீர்மானிக்கப்படுகிறது. சரி, மனித ஜதை மனித மனித ஜனத்தொகைக்கு இயற்கையாக ஒரு நூற்றாண்டில் குறைந்தபட்சம் பத்து மடங்கு அதிகரிக்கக்கூடிய சக்தி உண்டு. இப்போ நீங்கள் போகிறப்ப, நீங்கள் சிங்கப்பூர் போகிறப்ப என்ன ஜன, இப்போ சிங்கப்பூர் எத்தனை ஆண்டாச்சு நீங்கள்? அப்போ எத்தனை ஜனத்தொகை இருக்கு? இப்போ பாப்புலேஷனை பாருங்கள். அங்கேயும் மெல்ல அங்கே வந்து பெரும்பாலும் திருமணங்கள் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. எல்லா நாடுகளும் திருமணம் குறைஞ்சிட்டு இருக்குது. இருந்தாலும் கூட மக்கள் தொகை பெருகிட்டே போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் எப்படி ஜனத்தொகை கட்டுப்படுத்துறான்னு தெரியல. இந்த குழந்தை பெற்றுக்கொள்கிற தன்மை ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குறைவாக இருந்தாலும் ஜனத்தொகை வேகமாக பெருகிட்டு தான் இருக்குது. எப்பவுமே வெப்பமண்டல நாடுகளில் வெப்பமண்டல நாடுகள் வெப்ப நாடுகளில் வந்து ஜனத்தொகையை கட்டுப்படுத்த முடியாது. இயற்கை நோக்கமே இங்கே தான். குளிர் நாடுகளை பார்த்தீங்கன்னா சதை தான் இருக்குமே தவிர அங்கே இன இனப்பெருக்கமே இருக்காது. ஐரோப்பிய நாடுகளை பார்த்தீங்கன்னா அப்படியே கிடக்கும். அமெரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா அது அப்படியே கிடக்கும். கனடா நாடுகளை பார்த்தீங்கன்னா அது அப்படியே கிடக்கும். ஏன்னா அங்கே வந்து அந்த குளிர்ச்சியிலேயே என்ன நடக்காதுன்னா பேருக்கு தான் ஆம்பளை பொம்பளை இருப்பானே தவிர, அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெறும் கவர்ச்சியை காட்டுறாங்க. அவங்க வெறும் கவர்ச்சி, அப்படியாவது இனப்பெருக்கம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஆஹ் இனப்பெருக்கம் நடக்கிறது இல்லை. இப்பதான் புரிஞ்சுது ஏன் அந்த மாதிரி உடம்பை காட்டிட்டு திரியிறாங்கன்னா எப்படியாவது இனப்பெருக்கம் பண்ணணுங்கிறது. இங்க அப்படி இல்லை. ஆ சரி, மனிதன் விண்வெளியில் இடம் பிடித்து வாழ காற்றின் ஆஹ், அவசியமில்லாத எனது கண்டுபிடிப்புகள் இரண்டு. ஜனத்தொகை இயற்கையாக ஒரு நூற்றாண்டில் குறைந்தபட்சம் பத் பத்து மடங்கு அதிக அதிகரிக்கக்கூடிய சக்தி உண்டு. மனிதன் விண்வெளியில் இடம் பிடித்து வாழ இடம் பிடித்து வாழ காற்றின் உதவி இல்லாமல். அப்ப ஒரு மின்சாரம் தயாரிக்கிறோம், ஒரு அஹ், இது தயாரிக்கோம்னா காற்றினுடைய உதவி இல்லாமல் இருக்கிற மாதிரி மின்சாரம் தயாரிக்கணும். அப்பதான் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ வந்து இந்த இரண்டு இந்த நீர் இந்த தண்ணீரை இரண்டாக பிளக்குகிற இந்த அறிவியல் இருக்கு இல்லையா, அது காற்றினுடைய துணையே தேவையில்லை. அதே மாதிரி ஈர்ப்பு விசை மின்சாரம், அது இப்போ ஈர்ப்பு விசை மின்சாரம் வந்து தேவை. இப்போ நம்ம இது இது வந்தாச்சு, நம்ம தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வர மாதிரி கண்டுபிடிச்சாச்சு. அது அது வந்து வளர்ச்சி அடைந்து எப்படி இப்போ பேட்டரி கார் மாதிரி இது வளர்ச்சி அடையணும். பேட்டரி வண்டி லித்தியம் பேட்டரி மாதிரி இது வளர்ச்சி அடையணும். ஆனால் லித்தியம் பேட்டரி என்பது ஆரோக்கியத்துக்கு சிறந்தது இல்லை. அது எங்கேயுமே வச்சு வேலை பண்ண முடியாது. இப்போ என்ன தப்பான வழியில் போயாச்சு. லித்தியம் பேட்டரி லித்தியம் பேட்டரி சொல்கிறாங்களே, அது அடிப்படை இயற்கைக்கு முரணானது. ரெண்டாவது வந்து சுற்றுச்சூழலை பயங்கரமாக பாதிக்கப்படும். பேட்டரி வண்டியே நீங்கள் வந்தாலுமே உற்பத்தி ப பேட்டரி வண்டின்னு சொல்கிறமே தவிர அது உற்பத்தி பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா நாட்டை, அதாவது கண்ணை க கண்ணை கெடுத்துக்கிட்டு ஆஹ், என்ன கண்ணை கெடுத்துக்கொண்டு என்ன பார்க்குறீங்க, சூரியனை பார்க்குற மாதிரி, குருடன் சூரியனை பார்க்குற மாதிரி, அவனுக்கு கண்ணு இருக்காது, அவ்வளோதான். அதே மாதிரி தான் சோலார் சி சொல்லுங்க.
அப்ப என்ன நடந்திருக்கணும் அந்த இடத்துல? என்ன நடந்திருக்கணும்?
ஆஹ் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்யணும். அந்த தொழில்நுட்பம் வந்து வெங்கடேசனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அஹ் சிலருக்கு மட்டும்தான் தெரியும். தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வந்தால் மட்டும்தான் சாத்தியம். இவன் தண்ணீரை வந்து மின்சாரத்தை கொடுத்து தண்ணீரை மின்சாரம் செலவு பண்ணி, அதாவது சாதாரண மின்சாரம், மின்சாரம் வந்து இப்போ அதிகமாக எடுக்கிறது வந்து எரிபொருளை வச்சு தான் மின்சாரம் எடுக்கிறாங்க. நிலக்கரி தான் அடிப்படை. நிலக்கரி தான் அறு உலகமே அறுபது எழுபது விழுக்காடு நிலக்கரி, அஹ், பெட்ரோல் டீசல் வச்சு தான் மின்சாரம் எடுக்கிறாங்க. இது வந்து
ஐயா, அப்போ அப்போ இயற்கை மாசுபட்டுக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? தடுக்கவே முடியாது இல்லையா? இப்போ எரிபொருள் வச்சு.
ஆமா, அதுதான் பெரிய பிரச்சனை. அதுக்கு தான் இந்த நீர் மின்சாரம் வந்தாங்க. நீரை நீரை வந்து தானாகவே பிரியக்கூடியது. இதுக்கு செல்ஃப் அயனைசேஷன் சொல்லுவாங்க. நம்ம உடம்பு எப்படி, அதுதான் நான் அந்த நீர் மின்சாரம் நான் சொல்றேனே இல்லையா, தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வரணும். தண்ணீர் வந்து அது தானா பிரிஞ்சுக்கும், தானா சேர்ந்துக்கும். அதுக்கு தான் அந்த அஹ், அந்த அந்த நம்ம செராமிக்னு சொல்றோம் இல்லையா? எந்த செராமிக்? சோடியம் அஹ், இது உப்பு, சோடியம் உப்பு, மெக்னீசியம் உப்பு, சோடியம் கார்பனேட்டு, மெக்னீசியம் கார்பனேட்டு, அப்புறம் இரும்பு அஹ், இரும்பு ஆக்சைடு, இரும்பு செந்தூரம். இதுக்கு தான் இதுக்கு சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வைத்து சுட்டு எடுத்து அது என்ன ஆகுதுன்னா, அது தானாகவே என்ன ஆகுதுன்னா தண்ணீர் ரெண்டா பிரிக்குது. இதுதான் ஆச்சரியம். உலக உலகத்திலே இதுதான் முதல் முறை. இந்த எஜுகேஷன் யாருக்குமே தெரியாது, இந்த சிஸ்டம் யாருக்கும் தெரியாது. இதனுடைய படம்லாம் பார்த்துருவீங்க. எப்படி தண்ணியிலேருந்து விளக்கெரியும்? வெளிச்சமே மின்சாரம் வெளியே வராது, மின்சாரம் உள்ளதான் கொடுப்பீங்க. அது வந்து கிளாசிக்கல் பிசிக்ஸ். இது இது குவாண்டம் பிசிக்ஸ். இது வராத வரைக்கும், ஏன்னா இயற்கை நோக்கம் வந்து பேட்டரி கார் வச்சுக்கிறதோ, இயற்கை நோக்கம் வந்து இந்த ஆட்டம் போடுறதுன்னு இயற்கையில கிடையாது. இவனா கற்பனை பண்ணிக்கிறது, அஹ் வண்டி இருந்தா நல்லா இருக்கும், பெட்ரோல், இதெல்லாம் இயற்கையில கிடையாது. மனிதன் நினைக்கிறது வேறு, ஆமா, சொல்ற மாதிரி மனிதன் அஹ், மனிதன் நினைக்கிறது வேறு, கடவுள் நினைக்கிறது வேறுன்னு சொல்றீங்கல்ல, அதுதான். மனித வாழ்க்கைக்கும் அஹ், இயற்கைக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. மனித வாழ்க்கைக்கு இப்ப நீங்க போய் இருக்கிறீங்கன்னா இதுக்கும் இயற்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. இயற்கை சிங்கப்பூர்காரன் நினைக்கிறான், நான் என்னமோ பெருசா மகிழ்ச்சியா இருக்கிறேன், போடா வெண்ணைன்னு ஒரு ஊது ஊதிட்டு போயிடும். எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்றது சரியான வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. போட்டு எரிஞ்சிரும். என்னது? சுட்டு எரிஞ்சிரும். ம், இப்ப நீங்க சொல்லுங்க. அதனால இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அழகா முடிச்சிட்டாரு. இந்த ஜனத்தொகை இதெல்லாம் ஒரு கற்பனையை சொல்றாரு, ஆனா இது நடந்தே தீரும். போரும் நடப்ப சிங்கப்பூர் வந்து பணக்கார நாடு, ரெண்டாவது வந்து ஒரு குட்டி நாடு. அவங்க எந்த யாருடைய பிரச்சனையும் தலையிடுறது இல்லை. அது சின்ன பிரச்சனை, அது சென்னை மாதிரி ஒரு மாகாணம், ஒரு தொழில் நகரம், அவ்வளவுதான். நாளைக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தாக்கு பிடிக்க முடியாது. இல்லை, எல்லா நாட்டிலும் பிச்சை எடுத்துட்டு இருக்குது. எல்லா காசு பணத்தை தண்ணியிலிருந்து காய்கறியிலிருந்து எல்லாம் எந்த நாட்டில வந்துகிட்டு இருக்குது. அ- அந்த அந்த நாட்டுல பிரச்சனை வந்துச்சுன்னு இவன் தீர்ந்தான். அந்த நாட்டுல
கேக்குதுங்க, கேக்குது. அதாவது என்னன்னா இப்ப அடிப்படை அடிப்படையே எல்லாத்தையும்.
அந்த நாட்டுல பிரச்சனை இப்ப அமெரிக்காவே அமெரிக்காவே ஆட்டம் அமெரிக்காவே ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. அம்- அமெரிக்காவே இப்ப ஆட்டம் கண்டுட்டு இருக்குது. அவன் தேவையில்லாம தேவையில்லாம அடுத்த நாட்டுல மூக்க நுழைச்சு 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 நாசம் பண்ணிட்டு இருக்கிறான். இதே மாதிரி இஸ்ரேலுக்கு வரப்போகுது.
இப்பதான் நெருப்பு பிடிச்சி ஒரு அழி அழிஞ்சுது. நெருப்பு நெருப்பு பிடிச்சி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நெருப்பு பயங்கரம் நெருப்பு பிடிச்சி பிரச்சனை வந்தது. இது எல்லாம் கொண்டு போட்டிருக்கிறேன். இந்த அதாவது இதுக்கு ஒரு அந்த ஆயுத புரட்சின்னு சொல்றான் பாருங்க. இந்த ஆயுத புரட்சி வந்து ஐரோப்பியர்கள் இருந்து ஆயிரம் அந்த அமெரிக்கால இருந்து அஹ், ரஷ்யா வரைக்கும் எல்லாரும் ஆயுதங்களை வித்தே நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்கிற பாருங்க. அஹ், உக்ரைன்ல ஒண்ணுமே பண்ண முடியல. மூணு வருஷமா போர் நடக்குது, எந்த முன்னேற்றமும் கிடையாது. இவன் ரெண்டு லட்சம் பேர் செத்துருக்கிறான், அவனு ஒரு லட்சம், மிச்சம் ஒரு நாலஞ்சு லட்சம் பேர் செத்துருக்குறாங்க. இப்போ நாளைக்கு இவன் எத்தனை பேர் சாவான்னு தெரியாது. இங்க நாளைக்கு இங்க பாகிஸ்தான் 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 இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம நடக்க போகுது. என்ன காரணமும் இல்லை. எல்லாம் மதம் தான், மத வெறி. என்னது? மத வெறி, மனிதனை மத வெறி. இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. இயற்கை இதெல்லாம் பார்த்து இயற்கை என்ன பண்ணுதுன்னா இதெல்லாம் என்ன பண்ணுது தெரியுமா? சமாளிச்சு எல்லாத்தையும் சாகடிச்சுக்கிட்டே இருக்கும். அது காரணங்களை உற்பத்தி பண்ணிட்டே போகும். இப்ப நாம தப்பிச்சு போறத தவிர ஒரு வழியே கிடையாது. அஹ் இப்ப நீங்க பேசுங்க.
இல்ல, அப்ப எனக்கு என்ன இதுல இதுல இருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, அந்த இயற்கை வந்து நம்ம எதெல்லாம் முட்டி மோதி முளைச்சு வெளியே வருதோ அது மட்டும்தான். ஆஹ் இப்ப இவ- இப்போ முட்டி மோதி வெளியே வந்தா தானே அந்த விதையில இருந்து வெளியே வர முடியும்.
ம்.
விதைக்குள்ளேயே இருக்கிறேன் அப்படின்னு விதைக்குள்ளேயே இருக்க வேண்டியதுதான். அப்ப விதை பையில இருந்து விதைய வெளியே வரணும்னா, முளைச்சு வெளியே வரணும்னா அதை தாண்டி தான் வெளியே வரணும் வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலைக்கு வருது.
ஆமா.
அதே மாதிரிதான் இதுவும். இப்ப நம்ம வந்து அடுத்த மேல நோக்கி முன்னேறி போகணும் அப்படின்னா மனித சமுதாயம் இந்த கீழ்நிலையை விட்டுட்டு அடுத்த நிலைக்கு சிந்திக்கிற அளவுக்கு நம்மளுடைய அறிவை பெருக்கிக்கணும். பட் ஆனா அப்படி நடக்குதா அப்படின்றது கேள்விதான்.
ஆமா. இயற்கை. ஆமா. ஆமா. அது உண்மைதான்.
அப்படி நடக்குதா அப்படின்ற கேள்வி மட்டும் மிஞ்சது.
சரிதான், சரிதான். ஏன்னா உள்ளபடி உள்ளபடி இயற்கை புரிஞ்சுக்கிட்டு மனிதனுக்கு ரெண்டு நிலையில வருவானுங்க. ஆற்றல் பற்றாக்குறை, சக்தி பற்றாக்குறை. இப்ப சக்தி பற்றாக்குறை வந்து பாத்தீங்கன்னா சக்தி பற்றாக்குறை, அஹ் சக்தி பற்றாக்குறைன்னு ஒண்ணு இருக்கு. சக்தி பற்றாக்குறைன்னு ஒண்ணு இருக்கு. ஒண்ணு எரிபொருள் பற்றாக்குறை, இல்லை தனக்கான ஆற்றல் பற்றாக்குறை. இந்த ரெண்டுமே யோகத்துல தான், ரெண்டுமே கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு. எரிபொருளையும் கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு, எனர்ஜி எங்கிருந்து எடுத்துக்கிறதுன்னு கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு. இதை நீங்க இன்னும் செய்யாம இருந்தா நான் இப்படித்தான் நடக்கும். ஏன்னா மனிதன் அழியவே கூடாது. இயற்கை இப்ப மனிதன் வந்து மனிதன் வந்து இன்னொரு மனிதனை அழிக்கிறது வந்து இயற்கை சத்து. மனிதன் இன்னொரு மனிதனை அழிப்பது எந்த வகையில நியாயம் அது?
பட் ஆனா இந்த இயற்கை சட்டங்கள் புரியாமயே பல பல கண்டுபிடிக்கல் ப- பிடிப்புகள் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? அது எல்லாமே தவறானதுதான் சொல்றேன்.
அதுதான் தப்பு. எல்லா கண்டுபிடிப்பும் தப்பு, அழிவு நோக்கி தான் போகுது. இப்ப போருன்னா ரெண்டு பேர் போருன்னா இருப்பாரு. இப்ப போர் அஹ், விளையாட்டு மாதிரி தான். போருங்கிற ஒரு விளையாட்டு மாதிரி தான். யார் ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க, யார் ஜெயிக்கிறாங்க பரிசு கொடுக்கறது, அதே மாதிரி தான். இப்ப அப்படின்னா வேடிக்கை பார்க்கறவன் ஜெயித்துட்டு இருக்கிறான். அந்த விளையாட்டை வேடிக்கை பார்க்கறவன் ஜாக்குறான். இப்படி அந்த மாதிரி லட்சணம் போருங்கிறது இப்படி வந்து போருங்கிறது இப்ப விதிமுறையே கிடையாது. எங்க வேண்டாம் எவன் தலையில வேண்டாம் குண்டை போட்டுடலாம். அப்படித்தான் இஸ்ரேல பண்ணிட்டு இருக்கிறான். இஸ்ரேல்காரன் என்ன பண்றான்? அந்த பாலஸ்தீனுங்கிற ஒரு நாடே சுடுகாடா மாறியாச்சுங்க. அங்க ஒரு கட்டடம் கூட கிடையாது. எல்லாம் தூள் தூள் அப்படியே பாக்குறீங்களா இந்த பாலஸ்தீன நடக்கிற அந்த பால- மேற்கு கரை, கிழக்கு கரை, காசான்னு சொல்லக்கூடிய அத்தனை பகுதியுமே அங்க ஒண்ணுமே கிடையாது. அதுக்குள்ள எவனோ ஒரு ரெண்டு அ, யாரோ ஒருத்தர் ஒளிஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணுமே கிடையாது. அங்க இன்னும் இன்னும் பதினஞ்சு நாள்ல அந்த அந்த சாப்பாடு பாக்குறாங்க. இறைச்சி போச்சு, கடைசியில வெறும் அரிசி சோறும் பருப்பையும் போட்டு என்னமோ கொடுத்துட்டு இருக்கிற அது கடுமையான நோயால உண்டாக்குது. காய்கறிங்கிற பேச்சுக்கே கிடையாது அங்க. வெறும் சோறு அரிசி ஏதோ போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வேடிக்கையே போகாது. எல்லாம் சளி நோய் எருகிட்டே போகும். நோய் பசி நிக்காது, நோயும் பெருகு, சித்திரவதை பண்ணி சாகுறாங்க பாருங்க. இப்ப ஏமன்ல நடக்குது, சிரியால நடந்துட்டு இருக்குது. சிரியால ரொம்ப ரொம்ப மோசம், பயங்கர. இப்ப போர் சூழல் வந்து எங்க பார்த்தாலும் போர் சூழலா இருக்கு. ஐரோப்பிய நாடுகள் டீலா பண்ணுது.
அப் அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்ப என்னைக்கா இருந்தாலும் இந்த சாப்பாடுக்கு, இந்த அரிசிக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அ இது எந்த காலமாக இருந்தாலும், அப்ப அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, ஒரு மனித சமுதாயம் இதை செய்து, இதை கடைபிடித்து அடுத்த நிலைக்கு நம்ம போய் தப்பிச்சு ஆ கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துக்கிறது நல்லது அப்படின்றது தான் இப்போ புரியுது.
ஆமா. டார்வின் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டார்வின் இனப்பெருக்க வேகத்துக்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காதுன்னு எழுதுறாரு. நான் அதை அடிக்கடி சொல்லுவோம். இனப்பெருக்கத்திற்கு வேக இணையாக உணவு பெருக்கம் இருக்காது.
அப்ப எது தப்பு? இங்க உணவு உற்பத்தி ஆறது தப்புன்றீங்களா? இல்லாட்டி இனப்பெருக்கம் உருவாகணும்னு நீங்க சொல்றீங்களா?
பசிதாகத்தை கட்டுப்படுத்தியாக வேண்டும். அதான் பசிதாகத்தை நீர் பயிற்சி செஞ்சு மனிதன் ஆரோக்கியமா வாழ்ந்தாங்கன்னு பதினஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் இனப்ப பதினஞ்சு வயசு வரைக்கும் வரைக்கும் தான் இயற்கை உணவுகள். அதுக்கப்புறம் அவன் உணவு கிடையாது, அவன் இயற்கை சக்தியில வாழ்ந்தாகணும்.
அப்போ ஒரு மனிதன் எத்தன குழந்தைய பெத்துக்கலாம் அப்படின்ற கேள்வி வருது. சுத்தம் பண்ணியாச்சுன்னா, இப்ப உங்களுடைய கருத்து அது போதும்.
ரெண்டு பெத்துக்கலாம். ஒன்னோ ரெண்டோ ரெண்டு பெத்துக்கலாம், ரெண்டு பெத்துக்கலாம். அந்த வயதுக்குள்ள ரெண்டு பெத்துக்கலாம், அவ்வளவுதான். அதை நீ காப்பாத்துறதே ச- அது அதுக்கு அதுக்கு நீ அதுக்கு நீ பெரிய பணக்காரனா இருக்கணும். தத்துவத்தை புரிய வைக்கணும். அதனாலதான் ராஜா குழந்தைய வளர்த்துற ராஜா மாதிரி வளர்த்துறாங்கிறது தெரியுமா? இந்த ராஜா மாதிரி வளர்த்துறது என்ன தெரியுமா இருக்கான்? அந்த உணவு வந்து எப்படி இருக்குன்னா ஆரோக்கியத்தை அந்த ராஜாங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உணவு ராஜ உணவுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் தாமஸ் உணவுன்னு சொல்லுவாங்க. ராஜேஷ் ராஜ உணவு, ராஜேஷ் அது என்னமோ சொல்லுவாங்க. ராஜேஷ் அப்புறம் வந்து தாமஸ.
ரஜஸ், தமஸ், சத்துவம்.
ஆ ஆ ஆ, அதே அதான் அதே தான். அதுல அதுல பார்த்தீங்கன்னா இந்த உணவு தான் அதுக்கு பேரு அடிப்படை உணவு தான். அந்த உணவு அந்த உணவே வந்து அன்னப்பாதியை தூய்மை செய்கின்ற உணவாக இருக்க வேண்டும். அதாவது குழந்தையை வளர்த்துறது என்பது வேறு, அன்னப்பாதை தூய்மை செய்யறதுக்கு பேரு தான் வளர்த்தல்னு பேரு. அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு பேரு தான் வளர்த்தல்னு பேரு. அ- அதை தூய்மை செய்து உடம்பை காக்கிறது. உடம்பை வளர்த்தறனாவே தூய்மை செய்வதன் மூலமாக காத்தல்னு பேரு. உடம்பு நீ வளர்க்கறது இல்ல, தூய்மை செஞ்சீன்னா அது நல்லா வளரும். செடி நீ வளர்த்துறது இல்ல, செடிக்கு வேலி போடணும்.
ம்.
செடி செடிக்கு வேலி போட்டீங்கன்னா பாதுகாப்பா வளரும், இல்லாட்டினா அது அழிஞ்சு போயிடும்.
ஆமா, இப்ப செடிய யாரும் வளர்க்கறது இல்ல. அதுவா தான வளருது அப்படின்ற அந்த கான்செப்ட் வச்சுக்கிட்டா கூட.
ஆனா பாதுகாப்பு கொடுக்குறீங்களா இல்லையா? வேலி போடணுமே இல்லையா? நீங்க என்ன பண்றீங்க? பேணுறீங்க, அதை பாதுகாக்க பேணுறீங்க. மற்ற யாரும் வந்து தொடாமையோ அல்லது அஹ், மற்ற மற்ற விலங்குகளோ வந்து பாதிக்காத அளவுக்கு நீ என்ன பண்றீங்க? செடியை பாதுகாக்கிறீங்க. செடி தன்னை பாதுகாத்துக் கொள்ளாது. அதுக்குதான் உள்ள விஷம் வச்சிருக்குது. ஒவ்வொரு செடியும் விஷம் வச்சிருக்குதுங்க ஐயா. ஒவ்வொரு விலங்குகளும் விஷம் வச்சிருக்குது. ஒவ்வொரு விலங்குகளும் பாதுகாப்பு கருவி வச்சிருக்கு. நம்ம அதை புரிஞ்சிக்காம அதனாலதான் மனுஷன் சாவறான். ஏப்பா அரிசி தின்னா சக்கரை நோய் வருதுங்கிறீங்க, அரிசி தின்னா குஷ்டரோகம் வருதுங்கிறீங்க. ஏன் அது பண்ணுது? ஏன் அதை பண்ணுது?
அப்ப அது எங்கேயோ சொல்லுது, நீ என்னைய என்ன என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லுது.
ஆஹ் எங்கிட்ட வராதேன்னு சொல்லுது. இந்த முட்டைங்களுக்கு புரிய மாட்டேங்குது இல்ல? ம்.
என்னுடைய சந்ததி அழிஞ்சிரும், நீ என்கிட்ட வராத. அதனால நீ உன்னைய காப்பாத்திக்க, நான் என்னைய காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அது.
வராத. ஆஹ் அது அந்த விஞ்ஞானம் வரும் வரணும். அதனாலதான் சித்தர்கள் தெளிவா எழுதுனாங்க. அதனாலதான் அர்னால்டு கிரேட் தெளிவா எழுதினாரு. அதனாலதான் அர்னால்டு என்ன பண்றாருன்னா, இவனுக்கு புரிய வைக்கிற மாதிரி நாகரிகத்தை அழிக்கக்கூடிய உணவுகள்னு சொல்லிட்டு ஒன்பது சொல்றாரு, பட்டியலே போட்டாரு.
இப்போ எ- எ- என்- ம், ம், ம்.
இந்த பட்டியலை வந்து ஜெர்மன்.
இல்லைங்க, இப்ப இது இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்ப எந்த ஒரு மிருகம் தன்னிடம் அஹ், விஷத்தை வைத்திருக்கிறதோ நம்ம அதுகிட்ட போக கூடாது.
ஆமா
அப்ப எந்த ஒரு செடி தன்னிடம் விஷமை வைத்திருக்கிறதோ அதுகிட்ட நம்ம போக கூடாது. அதுதான் காமன் சென்ஸ், அதுதான் அறிவு.
ஆமா. ஆ
இப்ப நம்ம என்ன பண்றோம்? அந்த விஷத்தை நீக்கிட்டு சாப்பிடுறோம்.
ஆ விஷத்தை நீக்கிட்டு சாப்பிட்றோம்.
அந்த குடலை கழுவி, அதோட அதோட குடலை கழுவிட்டா நம்ம அதை சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமா, இப்போ பாம்பு தலை வெட்டிடுறேன்ல, பாம்பு தலை வெட்டி போட்டு சாப்பிட்றான்.
<laughs> அது
பாம்பு தலை வெட்டிடுறேன், தூக்கி போட்டு. நான் பார்த்தேனே சைனால அப்படித்தான் பாம்பு தலை வெட்டிடுறேன், உடம்பு எடுத்துக்கிறேன், அதில் அதில் இருக்க பல்லுல விஷம் இருக்கு, அது தலையை வெட்டி போட்டுடுறான். இப்போ மீனை சுத்தம் பண்ணும் கூட, மீனை சுத்தம் பண்ணும்பொழுது இந்த பித்தப்பை கட்டிடுவாங்க. பித்தப்பை எதாவது சொல்லுவானுங்க, என்னன்னு நமக்கு தெரியல. அதான் சா அதான் சரி.
ம்.
ஆ.
அப்ப அப்படியே சாப்பிடலாம். அப்ப இயற்கை நமக்கு அங்க ஒரு செக் பாயிண்ட் வைக்குது. டேய் நீ என்கிட்ட வராத, நீ இது வந்ததுன்னா நீ செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்குள்ள விஷத்தை வைக்குது.
ம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம்? அதையும் மீறி அந்த தவறை நம்ம செய்யறோம்.
ஏங்க எவ்வளவு கொடூரமான விஷமுடைய பாம்பையே சாப்பிட்றான். அந்த கரெக்டாக தலை அந்த பிச்சை அந்த அஹ், தலையை வெட்டி போட்டுறான். தலை வெட்டி போட்டால் முடிஞ்சு போச்சுங்கிறான். அப்புறம் உடம்பு பூரா அஹ், உ- ப- பாம்புக்கு உடம்புக்கு விஷம் கிடையாது, பாம்புக்கு உடம்பெங்கு விஷம் கிடையாது. அந்த இடத்துல தானே விஷம் இருக்குது.
ம்.
அப்ப இயற்கை இயற்கை என்ன பண்ணுதுன்னா, உட எல்லா உடம்புலையும் எங்கேயும் விஷம் இருக்காது. கெமிக்கல் மட்டும்தான் மொத்தமா விஷம். கெமிக்கல் மட்டும்தான் மொத்தமா, அந்த கெமிக்கல் மட்டும்தான் மொத்த விஷமா இருக்கும். உயிர்ல சில இடத்துலதான் விஷம் இருக்கும். நமக்கே பல்லு பட்டா விஷயம்னு சொல்லுவான், நம்ம பார்வைப்பட்ட விஷயம்னு சொல்லுவான். ஒரு ம- அதாவது நம்மளை வந்து கெட்ட பார்வை உடையவனை வந்து துஷ்டனே சொல்றாங்க. கெட்ட பார்வை உடையவனை துஷ்டன்.
துஷ்ட நிகிரகா.
ஆ?
கண்ணுல இருந்து ஒளி ஒதுங்கியே நில்லுன்றாங்க.
ஆமா, பார்த்தாவே.
ஒதுங்கியே நிக்கணும் அப்படின்னு. அதாவது அவனுடைய பார்வையே, சண்டாளன் பார்வையே நம்ம மேல விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, அப்படிலாம் இருக்குது. அப்புறம் நம்ம சிந்திப்போம், சிந்திக்கலாம். மறுபடியும் நம்ம ஆறு மணிக்கு பேசலாம். நன்றி, நன்றி.
ஓகேங்க. நன்றி, நன்றி.